மட்டனில் விதவிதமாக ருசியான சுக்கா செய்யலாம். அந்த விதத்தில் இன்றைக்கி வெங்காய மட்டன் சுக்கா எப்படி செய்வது என பார்ப்போம். இந்த மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு மசாலா பொடி, தேங்காய், தக்காளி இப்படி எதுவுமே தேவையில்லை. சின்ன வெங்காயம், சீரகம், மஞ்சத்தூள், இஞ்சி, மிளகாய் வத்தல் இது இருந்தாலே போதும். இந்த மட்டன் சுக்கா ஈஸியாக ருசியாக செய்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இந்த மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு இன்றைக்கி முந்நூறு கிராம் மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி வச்ச மட்டனை மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு முன்னாடியே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடாகவும் நறுக்கி வச்சுருந்த இஞ்சியை போட்டு இஞ்சி நல்லா பொரிஞ்சதும் நூற்றி ஐம்பது கிராம் பொடியாக நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கவும் கூடவே விதை நீக்கி கிள்ளி வச்ச ஆறு மிளகாய் வத்தலை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கவும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொடியாக நறுக்கி வச்சுருந்த கறியை போட்டு நல்லா புரட்டி புரட்டி கிளறி விடணும். நல்லா புரட்டி கிளறிட்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லேசாக கிளறிட்டு கூடவே ஒன்றரை டீஸ்பூன் சீரகத்தை நுணுக்கி போட்டு அது கூடவே சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு கப்பு தண்ணி ஊற்றி, அதாவது கறி இப்படி லேசாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி அடுப்பை கூட்டி வச்சுட்டு வெயிட் போடணும். வெயிட் போட்டு ஒரு விசில் வரவும் அடுப்பை கம்மி பண்ணி வச்சிடணும். இருபது நிமிஷம் வேக வச்சு இறக்கிட்டு திறந்து பார்த்தா அருமையான சுவையான வெங்காய மட்டன் சுக்கா தயாராகிரும். இதை சூடான சாதத்தில் புரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். மட்டன் வாங்கிட்டு வந்தவுடனே சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு முறை இந்த முறையில் மட்டன் வாங்கி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.